அந்த என்ன ஜாத்தக புதரும் ஆதார மாத்திர ஒப்பா உண்ணியே ஜாத்தோ ஜாத்தாடு என்ன புதர் சங்கர் என்று தயிர் தேவரன் புதர்ந்தை கொஞ்சம் ஹிந்தும் யான கேத அடித்தப்பெது தீ அஞ்ச சங்குறந்து எனக்கு சங்கர் என்று உதார்த்து உமரே ஓலவும் குதர்தக்கே தெனினா ஆக்கது கேரு இல்ல கேரே இங்கிலீஷ் ஒன்னானே இருந்து நல்லா அந்த அந்த என்ன யானొక్క பாரி உசரத்தி ওই உமரே அப்போ ওইது சரந்து நானால அந்த जातोجي உबरे மூரேట్లా ஊ லதிரா பண்டு ஒயிட் லைஞ்சிமே நிக்கே gottana என்கே மூரே நிஞான சை இங்க ஒகா ர்ப்பணி ஆர்ப்பினா கம்மிதாய பர்ப்பாஸி ஓகே முட்டல இவளே பலது சைத்தினு ஏர்லி பரபரதே சைத்தினா ైపును తాండే పయ ముట్టం పోయిట్టే సైతేభాగం அஞ்சன மாத்தேன் இன்னி முட்டேஞ்சு பரப்பினை நெலப்பூன் தூச்சி உச்சு ஓட்டே கொடப்பூ நின்று ஓட்டேன் சுமார் மாறி வந்து போக

ಅತ್ತಿನ ಕಾರಣ ಉಂಡು ಬೇರೆಚ ಸುದೇತ ಆಪೆದ ಮೇತ್ತೊಂಜಿ ಒಂಜಿ ಕಡನ್ ಉದ್ಘಾಟನಾ ಕಾರ್ಯಕ್ರಮ ಉಂಡು ಅಂದೆ ಐಕೆನ ಉದ್ಘಾಟನೆಗ್ ಲೆತ್ತುದೇರಾ ಅಂದೆ ಡೈವರ್ಂಡ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಬಿನ್ನೆರೆನ್ ಉದ್ಘಾಟನೆ ಮಲ್ಪುವೆರ್ ಕತ್ತೆರ್ ಪೆರ್ ಮೆರಿ ಬಾರ್ದು ಸಿದಾರ್ಪೆನ್